Hi friends, G S R T N P S C அகாடமிலேருந்து Revathi பேசுகிறேன். டுடே என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து tenth history new book volume டூவில் தேசிய இயக்கம் காந்திய காலகட்டம் அதில் தான் அதுதான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இது வரைக்கும் டென் வீடியோஸ் வந்து பார்த்துருக்கோம் இந்த லெசனில். இதுதான் வந்து கடைசி வீடியோ. நம்ம எப்படி விடுதலை வாங்கணும் அப்படின்றத தான் வந்து பார்க்க போகிறோம். ராயல் கடற்படை கிளர்ச்சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறாம் ஆண்டு பிப்ரவரி மாதம் பம்பாயில் ராயல் இந்திய கடற்படை மாலுமிகள் கிளர்ச்சியில் ஈடுபடுறாங்க. அதாவது பம்பாயில் இருந்த ராயல் இந்திய கடற்படை மாலுமிகள்லாம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தாறு பிப்ரவரியில் வந்து கிளர்ச்சியில் ஈடுபடுறாங்க. இது எழுதி வச்சுக்கோங்க. ராயல் இந்திய கடற்படை கிளர்ச்சி அப்படின்னு போட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு பிப்ரவரி அப்படின்னு நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இடம் வந்து பம்பாய். இவங்க கிளர்ச்சியில் ஈடுபட்ட உடனே என்ன பண்ணுது அப்படின்னு பார்த்தோன்னா, அங்கே இருந்த மற்ற இடங்களுக்கும் வந்து கிளர்ச்சி பரவுது. கிட்டத்தட்ட இருபதாயிரம் மாலுமிகள் வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா கிளர்ச்சியில் ஈடுபடுறாங்க. இதே போல் வந்து ஜாபல்பூரில் இருந்த இந்திய விமானப்படை, அதுக்கப்புறம் இந்திய சமிகை படை, அங்கேயும் வந்து என்ன பண்ணுது அப்படின்னா வேலை நிறுத்தங்கள்லாம் ஸ்டார்ட் ஆகுது. வேலை நிறுத்தங்கள்லாம் வந்து ஸ்டார்ட் ஆன உடனே ஆயுதப்படையிலையும் பிரிட்டிஷாரோட மேலாதிக்க கட்டுப்பாடு வந்து கிடையாது. நம்ம வந்து ஆயுதப்படையும் கைப்பற்றிட்டோம். உடனே என்ன பண்ணுறாங்க அப்படின்னா சுதந்திரம் பற்றிய பேச்சுவார்த்தைக்கு வராங்க. இந்த இந்த கிளர்ச்சி வந்து இந்த மாலுமிகள்லாம் கிளர்ச்சியில் ஈடுபட்ட உடனே என்ன பண்ணுது அப்படின்னு பார்த்தோன்னா, பிரிட்டிஷ் அரசு வந்து என்ன பண்ணுது, ஜப்பான் கிட்ட வந்து தென்கிழக்கு ஆசியாவில் வந்து சரணடைஞ்சிருவாங்க. அப்போ வந்து பிரிட்டிஷார் வந்து ஜப்பானோட சரணடைஞ்ச உடனே என்ன பண்ணுது, பிரிட்டிஷ் ஆட்சிக்கு வந்து ஒரு பேரடியாக இருக்கும். அதுக்கப்புறம் வந்து என்ன பண்ணுறாங்க, பிரிட்டிஷ் வந்து ஜப்பான் கிட்ட சரணடைஞ்ச உடனே நம்ம காங்கிரஸ் மீது இருந்த தடையும் வந்து விலகிடுவாங்க. அதுக்கப்புறம் வந்து நமக்கு சுதந்திரம் பற்றிய பேச்சுவார்த்தையை வந்து பிரிட்டிஷ் அரசு வந்து என்ன பண்ணோம் அப்படின்னா ஸ்டார்ட் ஆகும். எங்கே அப்படின்னு பார்க்கலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்தாம் ஆண்டு ஜூன் பதினான்காம் நாள் வேவல் திட்டம் அறிவிக்கப்பட்டது. வேவல் திட்டம் எப்போ அறிவிச்சாங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி அஞ்சு ஜூன் பதினாலு. இது நோட் பண்ணிக்கோங்க. வேவல் திட்டம் போட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி அஞ்சு ஜூன் வந்து பதினாலு வேவல் திட்டம். இது வந்து வேவல் பிரபுன்றவர் வந்து இந்த திட்டத்தை அறிவிப்பார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி அஞ்சு ஜூன் பதினாலில். இந்த திட்டம் மூலமாக அரச பிரதிநிதியின் செயற்குழுவில் இந்துக்களுக்கும் முஸ்லீம்களுக்கும் சம எண்ணிக்கையில் இடம்பெற ஒரு இடைக்கால அரசுக்கு வகை செய்யப்பட்டது. அதாவது ஜின்னா வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதில் முஸ்லீம்களுக்கு தனிநாடு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கோரிக்கை வச்சார் இல்லையா? அதனால தான் இந்த வேவல் பிரபு வந்து என்ன பண்ணுவார் அப்படின்னா இந்துக்களும் முஸ்லீம்களும் வந்து சம எண்ணிக்கையில் இணைஞ்சி ஒரு இடைக்கால அரசை வந்து அமைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அறிக்கை வெளியிடுவாங்க இந்த வேவல் பிரபு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி அஞ்சு ஜூன் பதினாலில். போர் தொடர்பான துறை தவிர்த்து அனைத்து இதர துறைகளும் இந்திய அமைச்சர்கள் வசம் கொடுக்கப்பட இருந்தன. எனினும் சிம்லா மாநாட்டில் காங்கிரசும் முஸ்லீம் லீக்கும் ஒரு ஒப்பந்தத்தை எட்டல. இதையும் வந்து காங் முஸ்லீம் லீக் வந்து காங்கிரஸோட வந்து ஒத்துழைக்கலை. இவங்க ரெண்டு பேருக்கும் இன்னும் வந்து பிரச்சனை இருந்துகிட்டே இருக்குது.
அதுக்கப்புறம் வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தோன்னா, அனைத்து முஸ்லீம் உறுப்பினர்களும் முஸ்லீம் லீக்கில் இருந்து தான் இடம் பெற வேண்டும் என்று அவர்கள் அனைத்து முக்கிய விஷயங்களிலும் வீட்டோ அதிகாரங்களையும் பெற வேண்டும் என்றும் ஜின்னா கோரினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தாறாம் ஆண்டு தொடக்கத்தில் நடந்த மாகாண தேர்தல்களின் பொது தொகுதிகளில் பெரும்பான்மையானவை காங்கிரஸ் வென்றது. முஸ்லீம்களுக்கு ஒதுக்கப்பட்ட தொகுதியிலையும் முஸ்லீம்கள் வந்து என்ன பண்ணுறாங்க, வெற்றி பெற்று ரெண்டு பேரும் வந்து அவங்கவுங்க கோரிக்கையை வந்து வலு சேர்த்து வச்சுக்கிறாங்க. யார்? முஸ்லீமும் காங்கிரஸும். இந்த வேவல் பிரபு வந்து என்ன பண்ணுறாரு, சம எண்ணிக்கையில் வந்து நீங்கள் காங்கிரஸும் முஸ்லீம் லீக்கும் வந்து சமமாக இணைஞ்சு ஒரு இடைக்கால அரசு அமைங்க அப்படின்னு சொல்லிட்டு வேவல் பிரபு அறிக்கை விடுறாரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தஞ்சு ஜூன் பதினாலில். இதில் வந்து காங்கிரஸ் அவங்க தொகுதியில் ஜெயிக்கிறாங்க. அதுக்கப்புறம் முஸ்லீம் லீக்கும் அவங்க தொகுதியில் ஜெயிச்சிடுறாங்க. இருந்தாலும் அவங்க ரெண்டு பேருக்குள்ளே வந்து ஒரு முடிவு எட்டப்படாமலே இருக்கும். அதுக்கப்புறம் அமைச்சரவை தூதுக்குழு எப்போ அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். பிரிட்டனில் தொழில் புரட்சி மிகப்பெரிய வெற்றியை பெற்று கிளாமண்ட் அட் அட்லி பிரதமராக பொறுப்பேற்றார். அதாவது பிரிட்டனில் வந்து தொழில் கட்சி முதல் இரண்டாம் உலகப் போருக்கு அப்புறம் பிரிட்டனில் தொழில் கட்சி வந்து என்ன பண்ணுது, வெற்றி பெறுது. எந்த கட்சி அப்படின்னு சொல்லிட்டு கேட்கலாம், தொழிற்கட்சி. யாரோட தலைமையில்? கிளாமண்ட் அட்லின்றவர் தான் வந்து பிரதமராக வந்து ஆட்சி அமைக்கிறாரு. அதுக்கப்புறம் உடனடியாக ஆட்சி மாற்றம் வேண்டும் என்று விரும்பினார். உடனே கிளாமண்ட் அட்லி என்ன பண்ணுறாரு, இந்தியாவுக்கு வந்து நம்ம வந்து உடனே ஆட்சி மாற்றத்தை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு விரும்பி Pethick Lawrence, Sir Stafford Cripps, A V Alexander ஆகியோர் அடங்கிய அமைச்சரவை தூதுக்குழுவை இந்தியாவுக்கு வந்து அனுப்புகிறாரு. யார்? கிளாமண்ட் அட்லி. இந்தியாவுக்கு சுதந்திரம் வாங்க பரிந்துரைத்த குழு எது அப்படின்னு பார்த்தோன்னா இந்த அமைச்சரவை தூதுக்குழு தான். இது வந்து கொஸ்டின் கேட்டிருக்காங்க. இந்தியாவுக்கு சுதந்திரம் வழங்க பரிந்துரைத்த குழு எது அப்படின்னு அமைச்சரவை தூதுக்குழு. இதில் எத்தனை பேர் இருந்தாங்க? மூணு பேர். ஒன்று பெத்திக் லாரன்ஸ், இன்னொன்று வந்து ஸ்டாபோர்டு கிரிப்ஸ், இன்னொன்று ஏவி அலெக்சாண்டர். இது எழுதி வச்சுக்கோங்க. இந்தியாவுக்கு சுதந்திரம் வாங்க பரிந்துரைத்தது அமைச்சரவை தூதுக்குழு. சுதந்திரம் வாங்கினது எந்த கட்சி? தொழிலாளர் கட்சி. கிளாமண்ட் அட்லி. அட்லி பிரபு தான் இந்தியாவுக்கு வந்து சுதந்திரம் வழங்குறாரு. பாகிஸ்தானை தனி நாடாக உருவாக்க வேண்டுமென்ற கோரிக்கையை நிராகரித்த அக்குழுவினர், அதாவது இந்த அமைச்சரவை தூதுக்குழு என்ன பண்ணுது, பாகிஸ்தானுக்கு தனி நாடு வேணும் அப்படின்னு ஜின்னா வந்து குறிப்பிட்டதை நிராகரிச்சிடுறாங்க. நிராகரித்த உடனே தொடர்பு மற்றும் வெளியுறவுத்துறைகளில் கட்டுப்பாட்டுடன் கூடிய மத்திய அரசை நிறுவ வகை செய்தது. முஸ்லிம்கள் பெரும்பான்மையாக இல்லாத மாகாணங்களில் வடமேற்கில் முஸ்லிம்கள் பெரும்பான்மையாக உள்ள மாகாணங்கள் மற்றும் வடகிழக்கில் முஸ்லிம் பெரும்பான்மையாக உள்ள மாகாணங்கள் என மூன்று வகையாக வந்து மாகாணங்கள் பிரிக்கிறாங்க. மாகாணங்களை முஸ்லீம் பெரும்பான்மையாக இருக்கிற மாகாணம், இல்லாத மாகாணம் அப்படின்னு சொல்லிட்டு மூணு வகையாக பிரிக்கிறாங்க. இந்திய அரசியல் சாசன நிர்ணய மன்றம் தேர்ந்தெடுக்கப்பட்டு அனைத்து சமூகங்களிலிருந்தும் பிரதிநிதித்துவம் கொண்ட இடைக்கால அரசு நிறுவப்பட வேண்டும். இந்த திட்டத்தை காங்கிரசும் முஸ்லீம் லீக்கும் ஏற்றுக்கொண்டன. எனினும் இரண்டு கட்சிகளுமே தங்களுக்குள் சாதகமாக இந்த திட்டம் குறித்து விவரித்தன. அதாவது என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தோன்னா, காங்கிரஸும் முஸ்லீம் லீக்கும் வந்து சேர்ந்து ஒரு இடைக்கால அரசை வந்து நீங்கள் அமைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிடுறாங்க. எது வரைக்கும் அப்படின்னா, இந்திய அரசியலமைப்பு சட்டம் எழுதப்படுற வரைக்கும் வந்து நீங்கள் என்ன பண்ணணும், ஒரு இடைக்கால அரசை வந்து அமைங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இதுக்கும் வந்து ஜின்னா வந்து என்ன பண்ணுவார், சீக்கிரமாக ஒத்துக்க மாட்டார். நம்ம இப்போ அதை பற்றி பார்க்கலாம். நேரடி நடவடிக்கையினாலும் முஸ்லீம் லீக் அழைப்பு விடுத்தலும் பார்க்கலாம். காங்கிரஸ் ஒரு முஸ்லீம் லீக் முஸ்லீம் உறுப்பினரை நியமித்ததை அடுத்து காங்கிரஸ் மற்றும் முஸ்லீம் லீக் கட்சிகள் இடையே இருந்து கருத்து வேறுபாடுகள் நிலவின. அதாவது காங்கிரஸ் வந்து என்ன பண்ணுறாங்க, முஸ்லீம் லீக் உறுப்பினரை ஒருத்தரை நியமித்த உடனே ரெண்டு பேருக்கும் கருத்து வேறுபாடு வந்துடுது. தான் மட்டுமே முஸ்லீம்களின் பிரதிநிதியாக இருக்க வேண்டும் என்று வாதிட்ட முஸ்லீம் லீக் தனது ஆதரவை விலக்கி கொண்டது. இதுக்குள்ளேயே மறுபடியும் பிரச்சனை வந்துடுது. காங்கிரஸில் இருக்கிற ஒருத்தவங்கள முஸ்லீம் லீக் தலைவராக நியமித்த உடனே அவங்களுக்குள்ள பிரச்சனை வந்துடுது. இல்லை, நீங்கள் முஸ்லீம் லீக்கில் இருக்கிற ஒருத்தவங்கள தான் நியமிக்கணும் அப்படின்னு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தாறாம் ஆண்டு ஆகஸ்ட் பதினாறாம் நாளை நேரடி நடவடிக்கை நாளாக ஜின்னா அறிவித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு ஆகஸ்ட் வந்து பதினாறு நேரடி நடவடிக்கை நாள். இது வந்து நோட் பண்ணிக்கோங்க. நேரடி நடவடிக்கை நாள் ஜின்னான்னு போட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு ஆகஸ்ட் பதினாறு, ஆறு ஆறுன்னு வருதா, ஞாபகம் வச்சுக்கோங்க ஈஸியாக. ஜின்னாவோட நேரடி நடவடிக்கை நாள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தாறு ஆகஸ்ட் வந்து பதினாறு. ஆர்ப்பாட்டக்காரர்களும் ஆர்ப்பாட்டங்களும் கடையடைப்பு போராட்டங்களும் நடந்தது. விரைவில் அது இந்து முஸ்லீம் மோதலாக உருவெடுத்தது. இது வங்காளத்தின் இதர மாவட்டங்களுக்கும் பரவியது. நவகாளி மாவட்டம் மிக மோசமாக பாதிக்கப்பட்டது. அதாவது இந்து முஸ்லீம் கலவரத்தில் பாதிக்கப்பட்டது எது அப்படின்னா இந்த நவகாளி மாவட்டம். இதுதான் வந்து மிக மோசமாக பாதிக்கப்பட்ட மாவட்டம். மிக மோசமாக பாதிக்கப்பட்ட மாவட்டம் அப்படின்னு போட்டு நவகாளி மாவட்டம் அப்படின்னு எழுதி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து என்ன பண்ணுறாரு, இந்தியாவோட அரச பிரதிநிதியாக மவுண்ட் பேட்டன் பிரபு வந்து வருவார். இவர் தான் வந்து இந்தியாவை வந்து சுதந்திரம் வழங்க அடுத்து பரிந்துரைப்பார். ஜவஹர்லால் நேரு தலைமையில் இடைக்கால அரசு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தாறு செப்டம்பர் மாதம் அமைக்கப்பட்டது. அப்புறம் எப்படியோ ஒரு வழியாக இந்த பிரச்சனைக்கு அப்புறம் வந்து நேருவோட தலைமையில் வந்து என்ன பண்ணிடுறாங்க, இடைக்கால அரசு அமைச்சிட்றாங்க. நேரு தலைமை அப்படின்னு போட்டு இடைக்கால அரசு அப்படின்னு போட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு செப்டம்பர் அப்படின்னு எழுதிக்கோங்க. நேரு தலைமையில் இடைக்கால அரசு எப்போ அமைக்கப்பட்டது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தாறு செப்டம்பரில் அமைக்கிறாங்க.
சில தயக்கங்களுக்கு பிறகு முஸ்லீம் லீக் இந்த இடைக்கால அரசில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தாறாம் ஆண்டு அக்டோபர் மாதம் இணைந்தது. முஸ்லீம் லீக் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தாறு அக்டோபரில் வந்து என்ன பண்ணிடுறாங்க, இணைஞ்சிடுறாங்க. அதுக்கப்புறம் வந்து அதன் பிரதிநிதியாக லியாகத் அலிகான் நிதி உறுப்பினராக ஆக்கப்பட்டார். இந்த முஸ்லீம் லீக்கோட பிரதிநிதி நிதி உறுப்பினர் யார் அப்படின்னா லியாகத் அலிகான். அவர் தான் வந்து நிதி உறுப்பினராக இருந்திருக்காரு. அதுக்கப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டாம் ஆண்டு ஜூன் மாத வாக்கில் அதிகார மாற்றம் ஏற்படும் என்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டு பிப்ரவரி மாதம் கிளாமண்ட் அட்லி அறிவிக்கிறாரு. எப்போ? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு ஜூன் மாதத்தில் வந்து நாங்கள் என்ன பண்ணிடுவோம், உங்களுக்கு வந்து அதிகாரத்தை கொடுத்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு கிளாமண்ட் அட்லி பிரபு வந்து அறிவிப்பார். ஆனால் அறிவித்ததுக்கு முன்னாடியே நம்ம கைக்கு வந்து அதிகார மாற்றம் வந்து வந்துடும். எப்போ அறிவிப்பார்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு பிப்ரவரியில் அறிவிப்பார், உங்களுக்கு நாற்பத்தி எட்டில் நாங்கள் அதிகார மாற்றத்தை கொடுத்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இந்த ஆட்சி மாற்றத்தை உறுதி செய்யும் பொறுப்புடன் மவுண்ட் பேட்டன் பிரபு இந்தியாவுக்கு அரச பிரதிநிதியாக அனுப்பி வைக்கிறாரு. இந்தியாவுக்கான ஆட்சி மாற்றத்தை கன்ஃபார்ம் பண்ணுறதுக்காக யார் அனுப்பி வைக்கிறாங்கன்னா மவுண்ட் பேட்டன் பிரபு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டு ஜூன் மூணாம் நாள் மவுண்ட் பேட்டன் திட்டம் அறிவிக்கப்பட்டது. இதை நோட் பண்ணிக்கோங்க. மவுண்ட் பேட்டன் திட்டம் அப்படின்னு போட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ஜூன் மூணு அப்படின்னு போட்டுக்கோங்க. இந்த மவுண்ட் பேட்டன் திட்டத்தில் என்னென்னலாம் சிறப்பு அம்சம் இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இந்தியா மற்றும் பாகிஸ்தானுக்கு பிரிட்டனின் தன்னாட்சி பகுதி என்ற தகுதியுடன் அதிகார மாற்றம் நடைபெறும். அதாவது மவுண்ட் பேட்டன் அவரோட திட்டத்தில் என்னென்னலாம் குறிப்பிடுறாரு, இந்தியா மற்றும் பாகிஸ்தான் வந்து தன்னாட்சி பகுதி அப்படின்ற தகுதியோட அதிகார மாற்றம் நடைபெறும் அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிடுறாரு. அதுக்கப்புறம் சிற்றரசுகள் இந்தியா அல்லது பாகிஸ்தானில் ஏதாவது ஒன்றுத்தோடு சேர்ந்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிடுறாரு. அதுக்கப்புறம் வந்து ராட்கிளிஃப் பிரவன் தலைமையில் எல்லைகளை நிர்ணயிக்கும் ஆணையம் அமைக்கப்பட்டு அதிகார மாற்றத்துக்கு பிறகு இந்த ஆணையத்தின் முடிவு அறிவிக்கப்படும் அப்படின்னு சொல்கிறாரு. நம்ம இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் உடைய எல்லைகளை வரையறுத்து கொடுத்தது யார் அப்படின்னா சர் ராட்கிளிஃப். இது வந்து ரொம்ப முக்கியம். சர் ராட்கிளிஃப் பிரவன்றவர் தான் வந்து என்ன பண்ணுவார், இந்தியா பாகிஸ்தான் எல்லைகளை வந்து வரையறுத்து கொடுப்பாரு. அதுக்கப்புறம் பஞ்சாப் மற்றும் வங்காள சட்டப்பேரவைகள் பிரிக்கப்பட வேண்டுமா என்பது பற்றி வாக்கெடுப்பு நடத்தும் அப்படின்றதையும் வந்து கொடுத்துட்றாரு. யார்? மவுண்ட் பேட்டன். அதுக்கப்புறம் வந்து விடுதலையும் பிரிவினையும் அவங்க என்ன சொல்கிறாங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு பிப்ரவரியில் வந்து யார் கிளாமண்ட் அட்லி அறிவிக்கிறாரு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டில் உங்களுக்கு அதிகார மாற்றத்தை வந்து கொடுத்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தாறில் இடைக்கால அரசு வந்து யாரோட தலைமையில் அமையுது அப்படின்னா நேரோட தலைமையில் வந்து அமையுது. செப்டம்பரில் அமையும்.
ஆனால் முஸ்லீம் லீக் வந்து அதுக்கு தனியாகவே தான் இருப்பாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறாங்க, அவங்களும் வந்து இடைக்கால அரசில் சேர்ந்துருவாங்க. அதே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தாறு அக்டோபர் பதினாறில் வந்து முஸ்லீம் லீக்கும் வந்து சேர்ந்துருவாங்க. இந்த லியாகத் அலிகான்ன்றவர் வந்து முஸ்லீம் லீக் சார்பாக நிதி உறுப்பினராக வந்து அவர் இருப்பார். அதுக்கப்புறம் தான் வந்து மவுண்ட் பேட்டன் பிரபு வந்து இந்தியாவுக்கு வருவார். ஏன்னா இந்தியாவுக்கு வந்து ஆட்சி மாற்றத்துக்கு மாற்றி கொடுக்கறதுக்காக, அங்கே இருக்கிற சில பிரச்சனைகள்லாம் சரி பண்ணுறதுக்காக மவுண்ட் பேட்டன் வந்து இந்தியாவுக்கு வருவார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ஜூன் மூணில் அவரோட அறிக்கையெல்லாம் வெளியிடுவார். அதுக்கப்புறம் வந்து இந்தியா எப்போ விடுதலை அடையுதுன்னு பார்க்கலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டு ஜூலை பதினெட்டாம் நாள் பிரிட்டிஷ் நாடாளுமன்றம் இந்திய விடுதலை சட்டத்தை இயற்றியதை அடுத்து மவுண்ட்பேட்டன் திட்டத்துக்கு செயல் வடிவம் தரப்பட்டது. மவுண்ட்பேட்டன் என்னன்னு குறிப்பிட்டார். அவரோட திட்டத்துக்கு எப்போ செயல் வடிவம் கிடைக்கிது, எப்போ அப்ரூவ் பண்ணுறாங்க அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ஜூலை பதினெட்டில் தான் அப்ரூவ் கொடுக்குறாங்க. உடனே நம்மளுக்கு ஆகஸ்ட்டில் வந்து சுதந்திரம் கிடைச்சிரும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ஜூலை பதினெட்டு இந்திய விடுதலை சட்டத்தை இயற்றியது எப்போ? பிரிட்டிஷ் நாடாளுமன்றம். இது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். பிரிட்டிஷ் நாடாளுமன்றம் இந்திய விடுதலை சட்டத்தை இயற்றியது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ஜூலை வந்து பதினெட்டு, ஏழு எட்டு அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஜூலை பதினெட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ஜூலை பதினெட்டு. மவுண்ட்பேட்டன் திட்டத்துக்கும் செயல் வடிவம் தரப்பட்டது. இந்தியாவின் மீதான ஆங்கில ஏகாதிபத்தியத்தின் இறையாண்மையை இந்த சட்டம் ரத்து செய்தது. அதாவது இந்தியா மீது ஆங்கில அரசுக்கு இருக்கிற அதிகாரத்தெல்லாம் வந்து இந்த சட்டம் வந்து ரத்து செஞ்சிடுது. அதுக்கப்புறம் இந்தியா மற்றும் பாகிஸ்தான் என இரண்டு பகுதிகளாக இந்தியா பிரிக்கப்பட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ஆகஸ்ட் பதினைந்தாம் நாள் இந்தியா விடுதலை அடைந்தது. இந்த மவுண்ட்பேட்டன் திட்டத்துக்கு செயல் வடிவம் கொடுத்ததுக்கப்புறம் பிரிட்டிஷ்கார்கிட்ட இருக்கிற இந்தியா விடுதலை பிரிட்டிஷ்கார்கிட்ட இருக்கிற இந்தியாவோட அதிகாரம் அனைத்து இந்தியாவுக்கு வந்து மாற்றப்படுது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ஆகஸ்ட் பதினஞ்சில் இந்தியா வந்து விடுதலை அடையுது. இவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இதோட வந்து part eleven வீடியோ வந்து கம்ப்ளீட் ஆகுது. இந்த லெசனுக்கான வீ இந்த லெசன் வந்து ரொம்ப பெருசு. இதுலேருந்து கண்டிப்பாக கொஸ்டினும் வந்து இருக்கும். ஓகேவா? இப்போ நம்ம என்னென்னலாம் பார்க்கலாம் அப்படின்னா ஒரு ஷார்ட்டாக முக்கியமான விஷயத்தெல்லாம் சொல்கிறேன் பாருங்கள். இடைக்கால அரசு யாரோட தலைமையில் அமைஞ்சது அப்படின்னா நேருவோட தலைமையில் வந்து இடைக்கால அரசு அமைஞ்சது. முஸ்லீம் லீக் சைடு இருந்து யார் நிதி உறுப்பினராக இருந்தாங்கன்னா லியாகத் அலிகான் நிதி உறுப்பினராக இருந்தாங்க. இந்த இந்த காங்கிரஸுக்கும் முஸ்லீமுக்கும் ஏற்பட்ட பிரச்சனையில் அதிகமாக எந்த மாவட்டம் பாதிக்கப்பட்டுச்சுன்னா நவகாளி மாவட்டம் வந்து பாதிக்கப்பட்டுச்சு.
அதுக்கப்புறம் பிரிட்டனில் பிரிட்டனில் வந்து எந்த கட்சி ஜெயிச்சு நமக்கு விடுதலை வழங்க வந்து பரிந்துரைச்சது அப்படின்னு பார்த்தோன்னா தொழிற்கட்சி. கிளாமண்ட் அட்லி வந்து பிரதமராக இருப்பார். அவர் தான் இந்தியாவுக்கு வந்து விடுதலை தர்றதை வந்து ரெக்கமெண்ட் பண்ணுவார். அவர் வந்து என்ன பண்ணுவார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மவுண்ட் பேட்டன் அப்படின்ற ஒருத்தரை வந்து இந்தியாவுக்கு விடுதலை வழங்குறதுக்காக அனுப்பி வைப்பார் இந்தியாவுக்கு. மவுண்ட் பேட்டன் இந்தியா வந்தவுடனே ஒரு திட்டத்தை அறிவிப்பார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ஜூன் மூணு அப்படின்னு சொல்லிட்டு அந்த திட்டத்தின்படி இந்தியாவும் பாகிஸ்தானுக்கும் தன்னாட்சி த தகுதி வழங்கப்படும் அப்படின்னு சொல்வார். சிற்றரசுலாம் இந்தியாவோட இல்லை பாகிஸ்தானோட ஏதாவது ஒன்றுத்தோடு சேர்ந்துக்கலாம் அப்படின்னு சொல்வார். அதுக்கப்புறம் சர் ராட்க்ளிஃப் தலைமையில் வந்து எல்லை வந்து நிர்ணயிக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்வார். அதுக்கப்புறம் பஞ்சாப்பும் வங்காள சட்டப்பேரவையும் பிரிக்கப்படணுமா இல்லையான்றதை வந்து பின்னாடி வந்து வாக்கெடுப்பு நடத்தி முடிவு செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவார். இதுக்கிடையில் என்ன பண்ணுவோம் அப்படின்னு பார்த்தோன்னா கிளாமண்ட் அட்லி வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு பிப்ரவரியில் அறிவிப்பார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டில் உங்களுக்கு நாங்கள் வந்து ஆட்சி மாற்றத்தை வந்து கொடுத்துருவோம் அப்படின்னு. ஆனால் அதுக்கு முன்னாடியே வந்து என்ன நடக்கும் அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ஆகஸ்ட் பதினஞ்சுலேயே வந்து நமக்கு ஆட்சி மாற்றத்தை வந்து கொடுத்துருவாங்க. இவ்வளோ தான் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான லெசன் இது. நீங்களும் ஒரு வாட்டி படிங்க, ரெண்டு வாட்டி கேளுங்க. இந்த லெசன் வந்து திரும்ப திரும்ப படித்தா தான் வந்து நல்லா ஞாபகம் இருக்கும். என்னால் முடிஞ்ச வரைக்கும் நான் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ் ஓகே ஃப்ரெண்ட்ஸ் இதோட இந்த தேசியம் காந்திய காலகட்டம் இந்த லெசன் வந்து நம்ம முடியுது. புக் பேக் ஆன்சர் வந்து நான் இன்னொரு வீடியோவில் தரேன். Thank you.